السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஸலவாத்தை 80 தடவைகள் ஓதினால் நம்முடைய 80 வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். 80 வருடம் நன்மை செய்த கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாகும். அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட இந்த நேரத்தில் நாம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அந்த இடத்திலிருந்து எழும்பாமல் அதே இடத்தில் அமர்ந்து இந்த சலவாத்தை 80 தடவைகள் ஓதுகிறாரோ அவருடைய 80 வருடங்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று 80 வருடங்கள் நன்மை செய்த கூலியை அல்லாஹ் அவருக்கு வழங்குவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். என்ன ஸலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வஅலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா.
اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما என்று வரக்கூடிய இந்த ஸலவாத்தை 80 தடவைகள் ஓதினால் 80 வருடங்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போன்று 80 வருடங்கள் அமல் செய்த கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். இந்த ஸலவாத்தை நாமும் ஓதுவோம். இதனை அறியாதவர்களுக்கு இதனுடைய சிறப்புகளை கூறி இந்த ஸலவாத்தை ஓதுமாறு கூறுவோம். அல்லாஹ் எல்லா கூலியையும் நமக்கு தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.